இதுல இவ்ளோ சேலஞ்சஸ் இருக்கு அப்படின்னு நான் திங்க் பண்ணவே இல்லைங்க. என்னன்னு தானே கேட்குறீங்க. Welcome to Ranjana's Plate Taker and return gifts. ஆமாங்க, இந்த ரிட்டர்ன் கிஃப்ட் பிஸ்னஸில் ரொம்ப ரிஸ்க் இருக்குது. அதே மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அதை நான் இப்போ உள்ளே இறங்கினதுக்கு அப்புறம் தான் ஒன்று ஒன்றா எனக்கு தெரிய வருது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இதை அப்படியே நம்ம வாங்கி நம்ம கைமாற்றி விடுறது தானே அப்படின்னு தான் யோசிச்சேனே தவிர இந்த மாதிரிலாம் டிஃபிகல்ட்டிஸ் வரும் அப்படிங்கிறத நான் யோசிக்கவே இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிட்டத்தட்ட 50+ ஆர்டர்ஸ் வரலட்சுமி நோன்புக்கு மட்டுமே நம்ம டிஸ்பேச் பண்ணியாச்சு. நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்னால நான் நிறைய பல்க் எடுத்து வைக்கலை, எப்படி போகும் அப்படிங்கிறது தெரியலை எனக்கு. ஸோ அதனால நான் ஆர்டர் போட்டு போட்டு எடுத்து கொடுத்துட்டே இருந்தேன். இதில் என்ன ஆச்சுன்னா, லாஸ்ட்டில் ஒரு வரலட்சுமி நோன்புக்காக ரிட்டர்ன் பண்ண ஒரு 2-3 கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் டெலிவரி பண்ணுற டைம் வந்து லேட் ஆகிடுச்சு. கேட்டதுக்கு வந்து ட்ரெயின் லேட்டு, குட்ஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க கொரியர் ஆஃபீஸில். ஸோ இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ ஆல்டர்னேட் ஐடியா கண்டிப்பாக இருக்கணும் நமக்கு அப்படின்ட்டு டக்குன்னு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சென்னை. ஸோ இங்கே அருப்புக்கோட்டை வந்து போக முடியாது அப்படிங்கிறதுக்காக சென்னையிலே ஹோல்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சிருந்தேன். ஆனாலும் சென்னைக்கே வரல ட்ரெயின். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு சென்னையில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களை வச்சு வேற ஒரு இடத்துல ப்ராடக்ட் அரேஞ்ச் பண்ணி அப்படியே அவங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி அனுப்பியாச்சு. ஸோ அவங்க கேட்ட ப்ராடக்ட் கிடைக்கலனாலும் லாஸ்ட் டைமில் அவங்க எங்கே போய் தேட முடியும் சொல்லுங்கள். ஸோ அவங்களுக்கு அவங்க கேட்ட ப்ராடக்டே தான், பட் அந்த கஸ்டமைசேஷன் இல்லாமல் ப்ராடக்ட் கிடச்சிது. ஸோ அது வரைக்கும் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, நம்மளால் இதை பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல் அருப்புக்கோட்டையில் ஒரு கஸ்டமருக்கு டெலிவரி பண்ண வேண்டியிருந்தது. வரலட்சுமி நோன்புக்கு முதல் நாள் வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் வரல பார்சல். நானும் வந்துடும் வந்துரும்னு கேட்டுகிட்டே இருக்கேன் கொரியர் ஆஃபீஸில். கடைசி டைமில் சொல்கிறாங்க நாளைக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு மதுரையிலேருந்து பேசி, இங்கே இருக்கிற கொஞ்சம் கொரியர் ஆஃபீஸில் பேசி, ஸோ அவங்க மூலமாக மதுரையிலேருந்து எடுத்துகிட்டு வர வச்சு, நமக்கு மட்டும் ஸ்பெஷலாக அவங்கள எடுத்துகிட்டு வர, இந்த மாதிரி யாருக்குமே பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மளோட ஆள் ஒருத்தங்களை அங்கே வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு டெலிவரி பண்ண முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இப்போ பல்க் ஆர்டர்ஸ் கொஞ்சம் எடுத்து வைக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆர்டரும் கொடுத்துட்டேன். ஸோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும் இந்த வேலை, பட் அதில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, ரிஸ்க் இருக்குங்கிறது நம்ம பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். எப்போவுமே கையில் இருக்கிற ப்ராடக்ட்னா டக்குன்னு கொடுத்துடலாம். நம்ம கஸ்டமைஸ் பண்ணி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு டைம் தேவைப்படுது இல்லையா? ஸோ நீங்கள் எப்போவுமே உங்களோட ஆர்டர்ஸை கொஞ்சம் ஒரு 15 டேஸ் டைம் இருக்கும் போதே நமக்கு கொடுத்தீங்கன்னா நம்ம கொடுக்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எனக்கும் ப்ரெஷர் இருக்காது, உங்களுக்கும் டென்ஷன் இருக்காது. ஸோ இதை தாங்க இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன் நான். நம்ம பேஜில் நிறைய புது ப்ராடக்ட்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரிட்டர்ன் கிஃப்ட் ஐட்டம்ஸ் தேடுறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.